ஆத்ம நமஸ்காரம். உலகக்ஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணைத்தலைப்பு வடக்கு தெற்கு. சாந்தி சேத்துத்தரே ஜப்யம் வஸ்யம் பூர்வ முகோதிதம் தக்ஷிணே மாரணம் புரோக்தம் பஷ்சிமேது தனாகமம். இவ்விதமான ஒரு பாடல் காணப்படுகிறது. இதற்குச் சொல்லப்படும் பொருளாவது, வடக்கு திசையை பார்த்து ஜெபித்தால் சாந்தி உண்டாகிறது. கிழக்கு திசையை பார்த்து ஜெபித்தால் வசீகரணம் சாதிக்கும். தென் திசையை பார்த்து ஜெபித்தால் எவரையும் கொல்ல முடியும். மேற்கு திசையை பார்த்து ஜெபித்தால் பொருள் கிடைக்கும். ஆனால் இந்த வித்தையானது இப்போது பலிக்கிறதில்லை. அப்படியாயின் மனிதனால் ஆகாதது என்ன? இவ்வழியிலேயே பெரிய காரியங்களை சாதிக்க கூடாதா? அப்போது இப்பாடலின் பொருள் மேற்சொன்னபடி இருக்குமா? ஒருபோதும் இல்லை. வடக்கும் தெற்கும் தெரியாததுதான் இம்மாறுபாட்டிற்கு காரணம். உலகம் புருவ மையத்திலிருந்து பெருவிரல் அளவு மட்டும் நீளமே உள்ளது. இவ்வளவு சிறிய பொருளைத்தான் நாம் எவ்வளவோ பெரிதாக காண்பது. அப்படியுள்ள உலகத்தின் வடக்கும் தெற்குமாகும் அறிய வேண்டியது. வடக்கு மேல் பக்கமும் தெற்கு கீழ்ப்பக்கமும் ஆகும். சூரியன் உதிக்கும் இடம் கிழக்கு, மறையும் இடம் மேற்கு. அந்த சூரியன் பிராணன் ஆகும். அந்த சூரியன் உதிக்கும் இடத்திலேயே அடைகிறது, அதாவது மறைகிறது. புருவ மையத்திலிருந்து உதயமாகும் சூரியன் அந்த இடத்திலேதான் அஸ்தமனமாகிறது, அதாவது மறைகிறது. அப்போது வடக்கும் மேற்கும் கிழக்கும் புருவ மையமே. உயிர் அதோகதியாக கீழாக அமைந்துள்ள பாதை மட்டுமே தெற்கு. அப்போது பெருவிரல் நீளமுள்ள உலகத்தின் மேலாகவோ கீழாகவோ உயிர் போனால் உலகம் இல்லை. இப்பொழுது சாதாரணமாக உயிர் கீழாகவே போகிறது. இவ்விதம் கீழே சென்று நாசம் அடைவது அதோகதி என்று சொல்லப்படுகிறது. அதுதான் தெற்கு திசை. எப்பொழுது மேல்கதி ஆகிறதோ அப்போது உயிர் வடக்கே சென்று ஈஸ்வர ஐக்கியம் அடைந்து உலகம் இல்லாமலாகிறது. எனவே மேற்குறிப்பிட்ட ஸ்லோகத்தின் பொருள் என்னவென்றால், சாந்தி சேதுத்தரே ஜப்யம், வடக்கு நோக்கியிருந்து, அதாவது புருவ மையத்தை பார்த்து மனதை நிறுத்தி ஜெபித்தால் மேல்கதியாகி மனோவிருத்திகளும் அவற்றிலிருந்து உண்டான உலகமும் நாசமடைந்து உயிர் ஈஸ்வரனோடு ஐக்கியம் அடைந்து சாந்தியை அடைகிறது. வஸ்யம் பூர்வ முகோதிதம். கிழக்கு என்றால் சூரியன் உதயமாகிற இடம், அதாவது புருவ மையம். அந்த வழியாக உயிர் கடந்தால், அதாவது மேல்கதியானால் வசீகரிக்கப்பட்டு உலகம் அடங்குகிறது. தக்ஷிணே மாரணம் புரோக்தம். உயிர் கீழாக தெற்கு திசைக்கு தாழ்ந்து போனால், அதாவது அதோகதியானால் இறந்து போகிறது. பஷ்சிமேது தனாகமம். தனாகமம் is equal to தனம் பிளஸ் ஆகமம். தனம் என்பது செல்வம், அதாவது பொருள். ஆகமம் என்பது வருவது. தனம் ஆகமி ஆகமிக்க வேண்டுமெனில் அது கெமித்திருக்க வேண்டும், அதாவது போயிருக்க வேண்டும். கெமித்திருக்கிற தனம், அதாவது பொருள், உயிராகும். அந்த உயிர் அதோகதி அடைந்திருப்பதுதான் கெமனம், அதாவது போக்கு. அவ்விதம் போய்க் கொண்டிருக்கும் உயிர் எங்கு வரவேண்டியது? மேற்கில், அதாவது சூரியன் அஸ்தமிக்கிற இடத்தில். அதுதான் புருவ மையம். சூரியன் உதித்த இடத்திலேயே அஸ்தமிக்கிறது. அங்கிருந்து போய்க் கொண்டிருக்கிற உயிர் திரும்பவும் அவ்விடத்திலேயே போய் சேரும்போது தனமாகிய உயிர் ஆகமிக்கிறது. அப்போது உலகம் நாசமடைகிறது. இதுவே மேற்கூறிய பாடலின் சாரம். ஆதலால்தான் ஆராகிலுமென் அரும்பசி கண்டு அன்னம் கொடுப்பவருண்டோ, தூராதூரம் உத்தர தேசம் சுடுகாடதிலே சயன பிரே பிரேதசம், யாருக்கு தெரியும் யானொரு பித்தன் என் வழி அறிந்தோர் ஜீவன் முக்தர் என்று கூறப்பட்டுள்ளது. அன்னம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு. சுடுகாடு என்பது காமக்ரோதங்கள் எல்லாம் சுட்டு சாம்பலாகச் செய்யும் சூனிய பதவியான இருதயம். அதுவே உத்தர தேசமான புருவ மையம். அதன் தூரம் அதூரமாகும், அதாவது தூரமல்ல. சிவபெருமான் இருப்பது சுடுகாட்டில், உத்தர தேசத்தில், அதாவது வடக்கே என்றெல்லாம் சொல்லப்படுவது இதனாலேயாகும்.
குறிப்பு: உலகத் துன்பங்களின் பிடியில் சிக்கி தாங்க முடியாத வேதனைகளில் உழன்று கொண்டிருக்கிறது மனம். அப்படியுள்ள மனத்திற்கு ஜீவனை அடைய வேண்டும் என்ற அரும்பசி உண்டு. அதை அறிந்து அப்பசியை தீர்க்க அன்னம் தந்து உதவுவோர் உண்டா? ஆத்ம நமஸ்காரம்.